பேயோட காதல். பேரூரு என்கிற ஒரு கிராமத்துல சுசிலா என்கிற ஒரு பெண் தனியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சுசிலா வீட்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க வீட்டு முன்னாடி ஒரு ஆட்டோ வந்து நிக்குது. அப்ப அவங்க வெளிய வந்து பாக்குறாங்க, பிரெக்னண்டா இருக்க அவங்க பொண்ணு ஆட்டோல இருந்து இறங்குறாங்க. அவங்க அனுஷா. அப்புறம் அவங்க கூட அவங்க கணவராகிய பரத்வாஜ் கூட வராரு. அப்புறம் பொண்ண பார்த்த உடனே சுஷீலா ரொம்ப சந்தோஷப்பட்டு கட்டி பிடிச்சுக்கிறாங்க. வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்கடா? நீ நல்லா இருக்கியா? எல்லாம் நல்லாதான் இருக்குமா. ஆனா நீங்க தான் என்னோட பேச்சு கேட்காம இங்க தனியா இருக்கீங்க.
ஆமா அத்த, நீங்களும் எங்க கூடவே இருக்கலாம்ல.
சரிடா, நீ உள்ள வா. நீங்க கூட உள்ள வாங்க மாப்ள. அனுஷாவோட கணவர் பேக் புடிச்சுக்கிட்டு உள்ள போய்கிட்டு இருக்கும் பொழுது அனுஷா வீட்ல இருக்க அந்த பழைய வண்டிய பாக்குறா. அப்ப அனுஷா அவங்க அம்மாவை கோவமா பாத்துக்கிட்டு, எத்தனை வாட்டி சொல்றதுமா அந்த ஸ்கூட்டிய நீ வித்துடுன்னு சொல்லி, ஏமா அந்த ஸ்கூட்டி இன்னும் இங்கேயே வச்சிருக்கீங்க? எதுக்கு அவ்வளவு கோவப்படுற? அத பத்தி நம்ம அப்புறம் பேசலாம், உள்ள வாடா. பாத்துட்டே இருங்கம்மா, ஒரு நாள் அந்த வண்டிய நானே கொளுத்தி போட்டுடுறேன் அப்படின்னு அனுஷா கோவமா சொல்லி அங்கிருந்து உள்ள போயிடுறா. அன்னைக்கு சாயந்தரமே அனுஷாவோட கணவருக்கு ஏதோ வேலை இருந்த காரணத்தால அவரு அங்கிருந்து கிளம்பி போறாரு. அப்புறம் சுஷீலா அவங்க பொண்ணு மேல ஆசையா அவங்களுக்கு நிறைய விதவிதமான சமையல் செஞ்சு வைப்பாங்க. அம்மா போதுமா, வயிறு ரொம்பிடுச்சுமா. இப்பதான் நீ நல்லா சாப்பிடணும், அப்பதான் உன் வயித்துல இருக்க குழந்தை ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே அனுஷா ஏதோ விஷயத்த பத்தி யோசித்துக்கிட்டே ரொம்ப மௌனமா இருப்பாங்க. அத கவனிச்ச அவங்க அம்மா என்ன ஆச்சுன்னு கேக்கும்பொழுது அதுக்கு அனுஷா செவத்து மேல இருக்க போட்டோவை பாத்துக்கிட்டே, அன்னைக்கு ஒருவேளை அப்படி நடக்கலனா அப்பா இன்னைக்கு நம்ம கூட இருந்திருப்பாரு இல்லம்மா? கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சுஷிலா அவங்க கணவர் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. அதே விஷயத்த யோசிச்சுக்கிட்டே அவங்க பொண்ணு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருப்பா. சுசீலா சமாதானப்படுத்துறாங்க, கவலைப்படாதம்மா, மறுபடியும் உன் அப்பாவே உன் வயித்துல பொறுப்பாரு, நீ அதை யோசிச்சு ஏதோ கவலைப்படாத, நீ சந்தோஷமா இரு அப்படின்னு சுஷீலா சொல்லும் பொழுதே காத்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்த அந்த விண்டோஸ் எல்லாமே நின்னு போய் ரொம்ப சைலண்டா இருக்கு. அதே நேரத்துல போட்டோக்கு போட்டிருந்த அந்த பூ மாலை கீழே விழுந்து சடனா அது காஞ்சு போகுது. அப்புறம் சாப்பிட்ட உடனே அனுஷா அவங்க வீட்டு மொட்டை மாடியில தனியா வாக்கிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப சடனா கால் செயின் சத்தம் அவங்களுக்கு கேக்குது. அப்படி அந்த சவுண்ட் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கும், யாரும் பக்கத்துல வர மாதிரியே தோணிக்கிட்டு இருக்கும்.
அப்புறம் மெதுவா அங்க இருக்க ஸ்டெப்ஸ் கிட்ட போய் அவங்க எட்டி பாக்குறாங்க. அப்ப அவங்க அம்மா கையில பால கிளாஸை எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இங்க என்னடா பண்ற? இந்தா இந்த பாலை குடிச்சிட்டு சீக்கிரமா தூங்கிடு அப்படின்னு பாலை குடிக்க கொடுத்துட்டு அங்கிருந்து கீழே போயிடுறாங்க. பாலை குடிக்க பிடிக்காத இருந்த அனுஷா அந்த பாலை கொண்டு போய் கீழே ஊத்திட்டு இருப்பா. அப்ப அங்க ஒரு பேய் நின்னுக்கிட்டு வாய திறந்து அந்த பாலை குடிச்சுக்கிட்டு இருக்கும். அப்படியே வாக் பண்ணிக்கிட்டு இருந்த அனுஷா அவங்க வீட்டு பின்னாடி இருந்த ஏதோ காலியான இடத்த பாத்துக்கிட்டு நின்னுட்டு இருப்பா. அப்ப அங்க கருப்பா ஏதோ ஒரு உருவம் போறது அவங்க கவனிக்கிறாங்க. அது என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி நடந்து போறாங்க. அப்ப அந்த உருவம் சடனா வாய பெருசா திறந்து அதோட நாக்க வெளிய விடுது. அப்புறம் அனுஷா அதை பார்த்து ரொம்பவே பயந்து போய் அங்கிருந்து வீட்டுக்குள்ள போயிடுறா. அப்படி அவ ஸ்டெப்ஸை இறங்கி வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு நினைச்சு டோரை ஓபன் பண்ண ட்ரை பண்றா. அவளால உள்ள போகவே முடியல. ரொம்ப பயந்து போய் சுத்தி முத்தி பாக்குறா. ஆனா அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. பயத்துல அனுஷா வீட்டு கதவை ரொம்ப ஜோரா தட்டிக்கிட்டு இருப்பா. கொஞ்ச நேரத்துல கொஞ்சம் மெதுவா டோர் ஓபன் ஆகுது. அனுஷா உள்ள வந்து கொஞ்சம் அப்படி ரிலாக்ஸ் ஆகுறாங்க. ஆனா அது முன்னாடி ஒரு பேய் வந்து அவளையே பாத்துக்கிட்டு இருக்கும். அப்புறம் அதை பார்த்த அனுஷா ரொம்பவே பயந்து போய் ஜோரா கத்த ஆரம்பிக்கிறாங்க. அம்மா, அனுஷா என்னடா ஆச்சு? பயப்படாத, நான் தான் அம்மா. பேய் பேய், எது பண்ணாத, என்னை விட்டு போயிடு அப்படின்னு அவ பயந்துட்டு இருக்கிறத பார்த்து அவங்க அம்மா எல்லா இடத்துலயும் சுத்தி முத்தி பாக்குறாங்க. ஆனா யாரும் இருக்க மாட்டாங்க. அப்புறம் சுஷீலா அவங்க பொண்ணுகிட்ட தைரியமா பேசினதால அதுக்கப்புறம் அவங்க அப்படியே கொஞ்சம் கண்ணு திறந்து பாக்குறாங்க. அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நீதான் ஏதோ சும்மா இமேஜின் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவளை தூங்க அனுப்பிடுறாங்க அவங்க அம்மா. அனுஷா அவங்களோட ரூம்குள்ள போய் அவங்க பெட் மேல படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த பெட் கீழ அந்த பேய் கூட தூங்கிக்கிட்டு இருக்கும். நடு ராத்திரி அந்த பேய் கீழ இருந்து வெளியே வருது. அவளோட வயித்து மேல கைய வச்சு தடவிட்டு இருப்பான்.
அனுஷா, எழுந்துரு. உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன். உனக்கு கேக்குதா? எழுந்துரு.
அந்த பேயோட பேச்ச கேட்டு அவ மெதுவா கண்ணை திறந்து பார்த்தா அவ கண்ணு முன்னாடி இருக்க பேய பார்த்து அவ பயந்து போறா. உடனே அந்த பேய் அவளோட வாய மூடிடுது. அனுஷாவோட கண்கள்ல பயம் ஜாஸ்தி ஆகுது. அப்ப பேயி இப்படின்னு சொல்லுது.
பயப்படாத. அது மட்டும் இல்லாம நீ ஒன்னும் தனியாள் இல்லல்ல. நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன், அத கவனமா கேளு. அடுத்து வர அமாவாசை அன்னைக்கு உனக்கு பிரசவம் நடக்க போகுது. அப்ப உன் வயித்துல பொறக்க போறது நான் தான். <laughs>
அப்ப அந்த பேய் அதோட நெத்திய நக்கிட்டு அங்கிருந்து மாயமாயிடுது.
அனுஷா கொஞ்ச நேரம் அந்த ஷாக்ல இருந்து வெளியே வந்த பிறகு தண்ணிய குடிச்சு அந்த பேய் பத்தியே அவ யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பா. அட, இங்க என்ன நடக்குது? என்ன இது பேய் ஏன் வயித்துல பொறுக்கிறது என்ன அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவங்க அப்பாவோட போட்டோவை அவ பாத்துக்கிட்டு இருப்பா. மறுநாள் காலையில ஆன உடனே அனுஷா அவங்க அம்மா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் அவ சொல்றா. அதை கேட்டு அவங்க பொண்ணுக்கு ஏதோ நடக்க போகுதுன்னு நினைக்கிறா. அனுஷாவ ஒரு மந்திரவாதி கிட்ட கூட்டிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறா. நீ ஏதோ கவலைப்படாதடா, ஏதோ கெட்ட காத்து. நான் நாளைக்கு உன்ன மந்திரவாதி கிட்ட கூட்டிட்டு போறேன், சரியா? இன்னைக்கு நீ நல்லா ரெஸ்ட் எடு. ஆ? சரியம்மா, ஆனா எனக்கு ஏதோ ரொம்ப பயமா இருக்குமா. சரி, அதுக்குள்ள நானு மாப்பிள்ளைக்கு கால் பண்ணி வர சொல்றேன், நாம சேர்ந்து போலாம் அப்படின்னு அவங்க அம்மா சொன்ன உடனே அவ ஹால்ல உட்காந்துடுறா. அதுக்கப்புறம் அவங்க அம்மா ரூம் கிளீன் பண்ணிட்டு இருக்கும்பொழுது அங்க இருந்த கபர்ட்ல இருந்து ஏதோ சத்தம் வருது. மொத சுஷீலா அதை கண்டுக்க மாட்டா. அப்புறம் மறுபடியும் அந்த சத்தம் வந்ததால அவ ரொம்பவே பயந்து போய் மெதுவா அந்த கபட ஓபன் பண்றா. அப்ப சடனா அந்த கபர்ட்ல இருந்து அந்த பேய் வெளிய வந்து சுஷீலாவோட கழுத்தை கெட்டியா புடிச்சுக்குது.
உனக்கு எவ்ளோ தைரியம்! இனிமே உன்னால எங்கேயும் போக முடியாது. என்னையும் மீறி வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைச்ச அதுக்கப்புறம் உன் உயிரே போயிடும், புரியுதா?
அப்படின்னு அவளை மிரட்டிட்டு அவளோட கழுத்தை வெட்டிடுது. அதுக்கப்புறம் அந்த கபடோட கதவு தானா மூடிக்குது. அவ அங்கிருந்து வெளிய போலான்னு போகும்போது அந்த பேயே அவ முன்னாடி வந்து நிக்குது. அப்படி அவ எந்த பக்கம் போனா கூட பேய் அவ முன்னாடி வந்துகிட்டே இருக்கும். அப்ப சுஷீலாக்கு புரியுது பேய்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு. அம்மா, வெளிய போலான்னு சொன்னியே, எப்பம்மா போறது? அம்மா, அந்த பேய் எப்பவுமே நம்மள பாத்துக்கிட்டே தான் இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளிய போகவே முடியாது அப்படின்னு சுஷீலா சொன்ன உடனே அனுஷா இன்னும் ரொம்பவே கவலைப்படுறா. போன்ல சிக்னல் இல்லாததுனால அவங்க ஹஸ்பண்டுக்கு கூட அவங்கனால கால் பண்ண முடியல. அப்படி நாட்கள் கடந்து போய்கிட்டே இருக்கும். பேய் அவங்க முன்னாடி வந்து அவங்கள ரொம்பவே கடுப்பேத்திட்டு இருக்கும். அமாவாசைக்கு ஒரு நாள் முன்னாடி ரெண்டு பேரும் அவங்க ரூம்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அம்மா, நாளைக்கு தான் அமாவாசை. அந்த பேய் சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். அப்படி பேசாதடா, அந்த பேய் யாருன்னே நம்மளுக்கு தெரியல. அப்ப ஒருவேளை அந்த பேய் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா? இவரு சுஷீலாவோட கணவர் பிரசாத். அவருக்கு பொண்ணுனா ரொம்பவே பிடிக்கும். ஆனா ஒரு நாள்,
இங்க பாருமா, இப்ப நான் ஊருக்கு போயிட்டு இருக்கேன். அதனால உன் அம்மாவை நீ தான் பாத்துக்கணும்.
என்னப்பா சொல்றீங்க? நாளைக்கு நான் ஹாஸ்டலுக்கு போகணும்ல, நீங்க என் கூட வர மாட்டீங்களா?
அதுக்குள்ள நான் வந்துருவேம்மா. நானே பக்கத்துல இருந்து உன்னை கூட்டிட்டு போறேன், சரியா?
அப்படின்னு சொல்லி வீட்ல இருந்து கிளம்பி போயிடுறாரு. அன்னைக்கு ராத்திரி ஆன பிறகு அவரு வீட்டுக்கு வந்துட்டு இருக்க நேரத்துல ஆக்சிடென்ட் ஆகி அவரு இறந்து போறாரு.
அப்படியே அந்த விஷயத்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்ப அவங்க பின்னாடி பேய் நின்னுக்கிட்டு அவங்கள பாத்துக்கிட்டே இருக்கும். அதுக்குள்ள யாரோ டோர் தட்டுற சத்தம் கேட்ட உடனே சுஷிலா ஏஞ்சி போறாங்க. அப்ப அவங்க முன்னாடி அந்த பேய் மறுபடியும் வந்து நிக்குது. நீ யாரு? உனக்கு என்ன வேணும்?
எதுக்கு இவ்ளோ அவசரம்? நாளைக்கு ஒரு நாள் மட்டும் காத்துக்கிட்டுரு, நான் யாருன்னு உனக்கே தெரியும்
அப்படின்னு அந்த பேய் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து மாயமாயிடுது. அப்ப சுசிலா போய் கதவு திறந்த உடனே அங்க ஒரு வயசான பாய் வந்திருப்பாரு. அப்புறம் அவரோட கையில ஏதோ ஒரு குட்டி பேக் கூட இருக்கும். நீங்க யாருங்க?
இங்க பாருமா, பிரசாத்தோட வீடு இதுதானா?
ஆமான்னு சுஷிலா சொன்ன உடனே அந்த பாய் வீட்டுக்குள்ள வராரு. அவரு உள்ள வந்த உடனே வீட்டுக்குள்ள ஒரு பூகம்பம் வந்த மாதிரி ஆகுது. அப்புறம் அனுஷா பயந்து போய் அவங்க அம்மா கிட்ட போயிடுறா. அப்ப அந்த பாய் சிரிச்சுக்கிட்டே பேக்ல இருந்து ஒரு மந்திர கயிறை எடுத்து அவரு மந்திரங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
தோம் கபோபம் ஷரம் நாரீம் துபாரா ஷபோம்.
அந்த மந்திரங்களை அவர் படிச்சுட்டு இருக்கும் போதே அவங்க முன்னாடி ஒரு பேய் வந்து நிக்குது. அப்ப அந்த பேய் பாய ரொம்பவே கோவமா பாத்துக்கிட்டே,
நீ எதுக்கு வந்திருக்க? எதுக்கு என் வேலையை தடுத்து நிறுத்துற? என்ன பயம்புறுத்துற சக்தி உன்கிட்ட இல்ல, அதால கிளம்பி போ.
அப்ப அந்த பாய் அந்த பேய் மேல அந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்ப அந்த பேய் கருப்பா மாறி அங்கிருந்து மாயமாயிடுது. சமயத்துக்கு வந்து காப்பாத்திட்டீங்க. நீங்க பண்ணத மறக்கவே மாட்டோம். ஆனா எங்க வீட்ல பேய் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்களுக்கு உதவி செய்ய சொல்லி உங்க கணவரோட ஆத்மா தான் என்கிட்ட கேட்டாங்க. அவரோட ஆத்மா எப்பவுமே உங்க ரெண்டு பேரையுமே பாத்துக்கிட்டு தான் இருக்கு.
பாய் அது சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பிரசாதோட ஆன்மா இன்னும் அவங்க கூட தான் இருக்கு அப்படின்னு யோசித்து சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்துல பாய் இப்படி சொல்றாரு.
இந்த பிரச்சனை இன்னும் தீரல. நாளைக்கு தான் அமாவாசை. அந்த பிரேதாத்மா சக்தி கண்டிப்பா திரும்ப வரும். அதனால தான் சொல்றேன், நாம அதுக்கு தயாரா இருக்கணும்.
இன்னொரு பக்கம் அந்த பேய் ஒரு ரூமுக்குள்ள தான் இருக்கும். அந்த ரூம்ல ஒரு ஆளு தூங்கிக்கிட்டு இருப்பாரு. அவரு வேற யாரும் இல்ல, அனுஷாவோட கணவராகிய பரத்வாஜ். அப்ப பேய் கொஞ்சம் மெதுவா கிட்ட போய் அவர் மேல கைய போடுது. அப்ப அவரு பயந்து போய் ஏஞ்சி அந்த பேய பாக்குறாரு.
நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நாளைக்கு தான் அமாவாசை. உனக்கு சொன்ன வேலையை முதல்ல முடி. அங்க ஒரு பிரச்சனை இருக்கு.
அப்படி அந்த பேய் நடந்தது எல்லாம் பரத்வாஜ் கிட்ட சொல்லுது. உண்மைய சொல்லணும்னா அந்த வீட்டுக்கு பேய அனுப்புனதே பரத்வாஜ் தான். பரத்வாஜ் எதுக்காக இந்த வேலையை பண்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும் நீங்க. For more horror stories, please subscribe our channel.